என் தங்கமே, இன்று உன் karuppan உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன்னை தினமும் ஒரு உருவம் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த உருவம் என்ன உருவம் என்று உனக்கு சொல்லிவிடத்தான் உன் அப்பன் வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு என் குழந்தையே, நீ உன்னை காத்துக்கொள்ள வேண்டும். உன்னை பின்தொடர்ந்து வருவது என்னவென்று தெரியாமல் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கைக்கான எல்லா செயல்களையும் தினம் தினம் கவனமாக செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கு பின்னால் ஒரு உருவம் வருகிறது என்று தெரிந்தால் என் குழந்தை, நிச்சயமாக நீ பயந்துதான் போய்விடுவாய். இன்று உன் அப்பன் உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. தன்னை பின்தொடர்ந்து ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ சென்று கொண்டிருக்கிறாய். அது நல்லதல்ல. உன்னை பின்தொடர்ந்து வருவது நல்ல சக்தியா தீய சக்தியா என்பதை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்துவிட வேண்டும். ஒருவேளை உன்னை பின்தொடர்ந்து வருவது நல்ல சக்தியாக இருக்கும் பட்சத்தில் என் குழந்தையே, நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் உன்னை பின்தொடர்ந்து வருவது தீய சக்தியாக இருக்கும் என்றால் என் குழந்தையே, நீ கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அல்லவா? உடனடியாக அந்த தீய சக்தியினை அங்கிருந்து விரட்டிவிட வேண்டும். இது உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல. தினமும் பின் தொடர்ந்து வரும் பொழுது உனக்கு பல பிரச்சனைகளை அது ஏற்படுத்தக்கூடும். இது உன் அப்பன் உனக்கு சொல்கின்ற வாக்கு. இது அன்பும் அக்கறையும் உள்ளதனால் உனக்கு கூறுகிறேன். எத்தனை பேருக்கு இது தெரியும், தன் பின்னால் இது போன்ற சக்திகளின் நடமாட்டம் இருக்கும் என்று? என் குழந்தையே, உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் பின்னால் இருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது என்றால் அதற்கு இந்த கருப்பனின் அன்பினை நீ பெற்றிருக்கிறாய் என்பதுதான். அப்பன் என் பிள்ளையை பயமுறுத்த வேண்டும் என்று துளி அளவும் நினைக்கவில்லை. நீ தெய்வ சக்தி படைத்த குழந்தை அல்லவா?
தெய்வ சக்தியினை அதிகமாக பெற்றிருக்கின்றாய் அல்லவா? தெய்வங்களின் வாக்கினை பெறக்கூடிய அளவிற்கு உனக்குள் நல்ல குணங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளை உன் பின்னால் ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கிறது என்று யாரோ ஒருவர் சொல்லி அதை தெரிந்து கொள்கின்ற அளவுக்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அப்பன் உனக்கு அதனை முன்கூட்டியே சொல்லிவிட வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இது போன்ற ஒரு நிகழ்வு என் வாழ்க்கையில் நடக்கின்றதா? அப்படி நடந்தாலும் நான் இப்பொழுது எதை பற்றியும் கவலைப்படுகின்ற மனநிலையில் இல்லை என்று என் பிள்ளை சொல்கின்றாய். ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீ பட்டு கொண்டிருக்கின்ற வேதனைகளையும் கஷ்டங்களையும் பார்த்தால் எனக்கு இதற்கு மேல் பெரிதாக என்ன இருக்கும் என்று தோணவில்லை. நீ படுகின்ற வேதனைகளை வேறு யாரும் பட்டிருக்க மாட்டார்கள். உன் போல அதை தாங்கி கடந்து வந்திருக்க மாட்டார்கள் என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, உன் பின்னால் வருகின்ற உருவம் யாருடைய உருவம் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருக்க மாட்டாய். இந்த கருப்பனின் வாக்கினை கேள், என் வார்த்தைகளை நம்பு. உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களுக்கும் இருக்கின்ற பொதுவான எண்ணம் ஒன்று மட்டும்தான். அது அனைவருமே தான் மட்டும்தான் அதிகமாக இந்த உலகிலே கஷ்டப்படுகிறேன் என்று நினைப்பதுதான். அதை போலவே நீயும் நினைக்கின்றாய், நீ மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று. உன்னை விட மோசமான நிலையில் இருந்து எத்தனை பேர் மீண்டு அவர்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? பல போராட்டங்களை கடந்து இந்த வாழ்க்கையில் சாதனையையும் படைத்திருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் என் பிள்ளைக்கு பிரச்சனைகள் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. புலம்புவதை நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை சற்று கவனி. ஏனென்றால் சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒருவேளை உனக்கு தீமை தரக்கூடியதாக இருந்தால் என்ன செய்யப் போகிறாய்? எல்லாம் முற்றிய பிறகு அப்பா, என் அப்பனே கருப்பா, என்னை காப்பாற்று என்று கதறினால் ஒரு பலனும் கிடைக்காது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
karuppan உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதை சற்று அதிக கவனத்தோடு நீ கேட்க வேண்டும். என் குழந்தையே, இந்த கருப்பனின் அன்பு அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைக்காது என்பது நீ அறிந்த உண்மை. என் முன்னால் நிற்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தனி தகுதி இருக்க வேண்டும். அந்த தகுதி உனக்குள் இருக்கின்றது. அதனால்தான் இந்த karuppan உன்னை தேடி வருகின்றேன். உன் முன்னால் நின்று கொண்டு உனக்கு நல்ல வார்த்தைகளை தருகின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கின்றேன். என்னுடைய அன்பு கட்டளையை ஏற்றுக்கொண்டு இந்த வாக்கினை கேள். என் தங்க பிள்ளையே, நீ நினைக்கலாம், அப்பா karuppan என் வாழ்க்கையில் இருப்பதாக சொல்கின்றாய். அப்படியானால் என்னை பின்தொடர்ந்து வருகின்ற அந்த உருவம் என்ன உருவம், அது யாருடைய உருவம், என்ன செய்ய நினைக்கிறார்கள் என்று கேட்கின்றாயல்லவா? இதோ உன் அப்பன் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, தெளிவாக கேட்டுக்கொள். என் பிள்ளையை பின்தொடர்ந்து வருகின்ற உருவம் நிச்சயமாக நல்ல சக்திதான். ஏனென்றால் தீய சக்திகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வர முடியாது. காரணம், உனக்கு காவலாக இருப்பது இந்த கருப்பணசாமிதான். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உனக்கு துணை இருப்பது உன் karuppan அல்லவா? அப்படியானால் உன்னை பின்தொடர்ந்து வருவது யார் என்று நீ யூகித்திருக்க வேண்டும். உன் குலதெய்வமும் கருப்பனும் அன்றி அது வேறு யாரும் இல்லை. எல்லா இடங்களிலும் நான் உனக்கு காவலாக வருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்கி விடாதபடி உனக்கு பாதுகாவலாக இருக்கின்றேன். யாரேனும் உன்னிடத்தில் வந்து உன்னை பின்தொடர்ந்து ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கிறது என்று உன்னை பயமுறுத்துகிறார்கள் என்றால் உடனடியாக மனம் தளர்ந்து விடாதே. அந்த நேரத்தில் அவர்களிடத்தில் நீ சொல்ல வேண்டிய விஷயம், என்னை பின்தொடர்ந்து வருவது என் குல தெய்வமும் அப்பன் கருப்பனும் தான் என்று. எனக்கு யாரை கண்டும் எந்த பயமும் இல்லை என்று சொல்லிவிட வேண்டும். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமே என்னை சுற்றி இருக்கின்றது.
அவன் எப்படியும் நம் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பான் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. அப்படியானால் என் குழந்தை எதற்காக பயப்பட வேண்டும்? சற்று சிந்தித்துப்பார். அப்பனின் அன்பு உன்னோடு இருக்கும் பொழுது, அப்பன் உனக்கு என்றும் உறுதுணையாக இருக்கும் பொழுது, இனி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். உன்னுடைய வேலைகளுக்கு உன் குலதெய்வம் எப்பொழுதும் துணை நிற்கும். அடுத்தவர்களின் துணையை நீ தேடாதே. உன்னை பற்றி யாருக்கும் எதுவும் தெரிய போவதும் கிடையாது. போட்டிகள் நிறைந்த உலகம் உன்னுடைய தனித்திறமைகளை நிரூபிப்பதற்காக போட்டி போட்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சிறு வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொண்டு தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய். தவறாக இருந்தாலும் தைரியமாக திருத்தப்படுவாய். அந்த நேரத்தில் அந்த தவறுக்கான மன்னிப்பும் கிடைக்கும், அதற்கான சரியான பதிலும் கிடைக்கும். எதுவுமே சொல்லாமல் இருந்து விட்டால்தான் அது தவறாக மாறிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். கருப்பனின் அன்பு இருக்கும் வரை பயம் என்ற ஒன்று நிச்சயமாக இல்லை. எத்தனை தோல்வி வந்தாலும் அது நிரந்தரமாக இருக்காது. நிச்சயமாக வெற்றி உன்னை தேடி வரும் என்பதை புரிந்து கொள். எந்த இடத்திலும் தைரியமாக பேசு. எதிர்வருகின்ற வினைகள் எல்லாம் நிச்சயமாக பொடி பொடியாக ஆகும் என்று நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டிருக்கும்.